வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிறப்பு சிந்தனை துளி, thavam சித்திக்க வேண்டுமா? இயற்கைக்கு முரணான நிறைவேறாத ஆசைகளை வைத்துக்கொண்டு உடல் நலத்தையும் கெடுத்துக்கொண்டு அதற்கான மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொண்டு கடைசியில் மரணித்து விடும் மனிதர்களுக்கு இறைநிலை உணர்வதற்கான காலத்தை குறைப்பதற்கான வழி தெரிவதில்லை. ஒவ்வொருவர் மனதிலும் நான் அமைதியாக இருக்க முடியவில்லை, ஆனந்தமாய் இருக்க முடியவில்லை, மகிழ்வாய் இருக்க முடியவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கும் பொழுது ஏன் அப்படி இருக்கிறோம் என்று சிந்தித்தால் நிறைவேறாத ஆசைகளை மனதில் அடுக்கிக் கொண்டு மனதினை பாரமாக வைத்திருப்பதுதான் ஒரே காரணமாக இருக்கும். இந்த ஆசைகள் எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டால் அதிகமாக இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் கூட சாதாரணமான இரத்த அழுத்தத்தை பெற்றவர்களாகி விடுவர். ஆசைகளை சீரமைப்பதற்கு எந்த தத்துவம் முக்கியமாக இருக்கிறது? வாழ்க்கை தத்துவங்களின் முதல் 3 தத்துவங்களான தேவைகள் 3 என்பதே முக்கியமானதாக இருக்கிறது. பெரும்பாலாக அருட்தந்தையின் தத்துவங்களுக்கும் தேவைகள் 3 அடிப்படையான ஒன்றாகவும் இருக்கிறது. ஆசை சீரமைத்தலின் மூலம் மனதின் பாரத்தை குறைத்து கொண்ட ஒருவருக்கு தவங்கள் எளிதாக கைகூடி சித்தி பெறும். தவங்கள் இயல்பாய் வரும். நிறைவேறாத ஆசைகளின் மூலம் எழும் எண்ணங்களின் குறுக்கீடு இருக்காது. இயல்பாக தவங்களினால் கிடைக்கும் உணர்வுகளை பெற்றுவிடலாம். எனக்கு thavam சரியாக வரவில்லையே என்று சொல்பவருக்கு ஆசை சீரமைத்தல் மிக முக்கிய பயிற்சியாகும். நிறைவேறாத ஆசைகளை மனதில் வைத்துக்கொண்டு thavam செய்யும் ஒருவருக்கு அது சித்திப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. குடும்பத்தில் உள்ள ஒருவர் ஆசை சீரமைத்தலை தனியாகவும் செய்ய முடியாது. அதாவது தான் ஒருவர் சீரமைத்து விட்டு குடும்பத்தில் உள்ளவர்கள் அந்த ஆசைகளை சீரமைக்காவிட்டாலும் அல்லது சம்பந்தப்பட்டிருந்தாலும் அதில் பிரயோஜனம் ஒன்றும் இல்லை. அதற்காகத்தான் maharishi அவர்கள் கணவனும் மனைவியும் ஒன்றாக அமர்ந்து ஆசைகளை பட்டியலிட்டு ஆசை சீரமைத்தலில் ஈடுபட வேண்டும் என்று அறிவுறுத்துவார். அப்பொழுதுதான் குடும்ப அமைதி காக்கப்படும் என்றும் கூறுவார்.
எனவே ஒவ்வொரு குடும்பமும் மனதில் வைத்துள்ள நிறைவேறாத ஆசைகளை ஆசை சீரமைத்தல் பயிற்சியில் கூறப்பட்டுள்ளது போல் சீரமைத்து வாழக்கூடியதாக அமைத்து கொள்ள வேண்டும். அதுவே ஆசை சீரமைத்தல் பயிற்சியின் முக்கிய நோக்கமாகும். இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷிபாபா அம்மா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு, thavam சித்திக்க வேண்டுமா? இப்போ thavam நமக்கு நம்முள்ளாக நிகழ வேண்டும். சரி, எதற்காக thavam செய்ய வேண்டும்? thavam சித்திக்கிறது அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்கிறது என்று சொன்னாலும், எதற்காக அந்த thavam நாம் செய்ய வேண்டும் என்று கேட்டால், மனிதன், பெரும்பாலான மனிதன் துன்பமயமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அந்த துன்பத்திலிருந்து துன்பம் நீங்கிய ஒரு வாழ்க்கை வேண்டும் என்பது எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், அமைதியாக வாழ வேண்டும், ஆரோக்கியமாக வாழ வேண்டும், ஆனந்தமாக வாழ வேண்டும். இப்படிப்பட்ட ஆசைகள் இல்லாத மனிதர்கள் இருக்கிறார்களா? இல்லை. எல்லோரும் இதைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது கிடைக்கப் பெறவில்லை. இதற்கான காரணம் புரியவில்லை. சரி, இப்போ இந்த காரணத்தை உணர்ந்து கொண்டால் எந்த ஒரு காரியமும் காரணத்தை அடிப்படையாக கொண்டுதான் நிகழ்கிறது. அப்ப நமக்கு துன்பம் வாழ்க்கையில் வருகிறது என்று சொன்னால் அதற்கு ஒரு காரணம் இல்லாமல் இது நிகழாது என்பதை நாம் உணர்ந்து கொண்டால் இப்போ இதற்கான காரணத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். அந்த காரணத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் எப்பொழுது அந்த காரணம் நம் மனதிற்கு எட்டும், எப்பொழுது அந்த காரணம் நமக்கு ஏற்புடையதாக இருக்கும் என்று பார்த்தால், அது thavam யாருக்கு சித்திக்கிறதோ, தவ உணர்வு யாருக்கு மலர்கிறதோ அவர்களுக்குத்தான் அந்த காரணம் நமக்கு புலப்படும். அது மட்டுமல்ல, அந்த காரணம் தெரிந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் அப்பொழுதுதான் வரும்.
இதைத்தான் மன அலைச்சூழல் என்பதை குறைத்து குறைத்து வைத்திருக்கும் பொழுது சிந்தனை திறன், ஏற்பு திறன் அது நமக்குள்ளாக பெருகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக தவம் சித்திப்பது என்று சொன்னால் மனதின் அலைச்சூழல் குறைந்து இருப்பது, அது உணர்ச்சி நிலைக்கு கூடாமல் இருப்பது. பெரும்பாலான மனிதர்கள் அந்த உணர்ச்சி நிலையில் சென்று சிந்தனையில்லாத செயல்களின் மூலமாக, ஒரு மயக்கத்தின் வயப்பட்ட ஒரு செயல்களின் மூலமாக செயல்களை செய்து அதனால் அடையக்கூடிய துன்பம்தானே காரணம். சரி, இப்போ ஆனால் அதற்காக தவம் செய்கிறோம். தவமே சித்திக்க மாட்டேன் என்கிறது நிறைய பேருக்கு அதான், எனக்கு தவம் வரவில்லை, தவ உணர்வு கிடைக்கவில்லை என்று சொல்லுகிறார்கள். இப்போ இதிலும் நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், தவ உணர்வு என்று எதை சொல்லுகிறார்கள் அதையும் சில பேர் தவறாக தெரிந்து கொள்கிறார்கள். தவ உணர்வு என்றால் என்ன என்று சொன்னால், உணர்வற்ற நிலைதான் தவம். அப்போ உணர்வற்ற நிலையை நோக்கிய பயணம்தான் தவ பயிற்சி. அப்போ இப்போ என்ன பண்ணுறோம், அந்த தவம் உணர்வு அப்படின்னு அதை, அந்த உணர்வை நீங்கள் எதிர்பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதுவே தவத்துக்கு தடையாகத்தான் இருக்கும். தவம் சித்திப்பதற்கு தடையாக இருக்கும். தவத்தில் ஏதோ உணர்வு தெரிய வேண்டும் என்று பார்த்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கு தவம் சித்திக்காது. சரி, அப்போ என்ன பண்ணணும்? தவம் என்பது என்ன? ஒரு எம்டி மைண்டு, அதுதான் தவம். எம்டி மைண்டுங்கிறது முழுமையான தவம். அந்த எம்டி வெறுமையான மனதை நோக்கிய பயணம் என்பதுதான் தவ பயிற்சி. அப்போ அதை நோக்கிய பயணம் இருக்கிறதே, அது மன அலைச்சூழல் குறைவது. சரி, இதற்கு தடையாக இருப்பது எது என்று பார்த்தால், நம் மனதில் தேக்கி வைத்திருக்கக்கூடிய ஆசைகள். ஆசைகள் என்று சொன்னால் அது நிறைவேறாத ஆசைகள். அப்போ என்ன பண்ணுறோம், நம்ம எல்லாத்தையும் மனசில் குப்பை மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கோம். நிறைவேறாத ஆசைகளின் கூட்டம் என்று maharishi ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அதை தேக்கி வைத்திருக்கும் பொழுது அது என்ன ஆகிறது, எண்ணங்களின் குறுக்கீடு நமக்கு அதிகமாக இருக்கும் பொழுது தவம் நமக்கு சித்திப்பதற்கு அதுவே ஒரு தடையாக இருக்கிறது. இப்போ இது எல்லாத்தையும் குறைக்கிறதுக்காக தானே தவம் செய்கிறோம். இப்போது அதுவே நமக்கு தடையாக இருக்கிறது என்று சொன்னால் தவம் எப்படி செய்வது? இந்த இடத்துல தான் நாம் தவம் சித்திக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம என்ன செய்யணும்னா, முதல்ல ஓரளவுக்கு தவம் செய்ய வேண்டும்.
முழுமையாக தவத்தில் நாம் முழுமை பெறுவது என்பது இயலாது. ஓரளவுக்கு தவம் செய்து கொண்டு அதன் ஊடே என்ன செய்ய வேண்டும்? இந்த மனதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத அந்த நிறைவேறாத அந்த அழுக்குகள், ஆசைகள், அவற்றை கலைந்து அதை தூய்மைப்படுத்துவது ஒரு புறம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போ தவம் சித்திக்க வேண்டும் என்று சொன்னால் தற்சோதனை என்ற அகத்தாய்வில் வெற்றி வரும்பொழுதுதான் தவம் சித்திக்கும். சரி, இப்போ தற்சோதனையில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் தவம் இருந்தால்தான் தற்சோதனை நமக்கு வெற்றி பெறும். இப்போ இதில் எது முதல்ல வர்றது அப்படின்னு சொன்னால், எதுவுமே ஒரே ஒரு நிலையில் ஒன்றை மட்டும் எடுத்துக்கொண்டு செய்தால் வராது. அப்போ maharishi ரொம்ப தெளிவாக கொடுத்துட்டார், தவமும் தற்சோதனையும் இணைந்து பயணிக்க வேண்டும். அப்போ ஓரளவுக்கு தவம் என்பது கிடைத்தாலே அங்கு தற்சோதனையில் ஓரளவுக்கு வெற்றி பெற முடியும். இப்போ தற்சோதனை அகத்தாய்வில் ஓரளவுக்கு வெற்றி பெற்றால் அந்த தவம் ஓரளவுக்கு கிடைத்ததே, அது இன்னும் சற்று அதிகமான உணர்வுக்கு அது பயணிக்கும். அப்போ இன்னும் கொஞ்சம் தற்சோதனையும் அகத்தாய்வும் இன்னும் ஒருபடி மேலே வரும். இரண்டும் மாறி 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 இணைந்து பயணிக்கும் போதுதான் இதில் வெற்றி பெற முடியும் என்பதுதான் அருட்தந்தை vethathiri maharishi கொடுத்த பயிற்சி. இது குடும்பத்தில் இருந்து கொண்டு தவம் செய்பவர்களுக்கு இதுதான் சாத்தியம். அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த குடும்பம் என்பதை தாண்டி முழுமையாக இந்த உலக பொருளியல் உறவுகள் இவற்றிலிருந்து விடுதலை பெற்ற சந்நியாசம் என்ற நிலைக்கு சென்று விட்டால் அவர் நேரடியாக தவம் என்பதில் சென்று தவத்தில் சித்தி அடைய முடியும். தவம் சித்திக்கும். ஏனென்று சொன்னால் அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டார். ஆனால் குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையும் விட முடியவில்லை. ஏன்? இங்கு ஒரு புறம் பொருள் பற்று இருக்கிறது, ஒரு புறம் உறவு பற்று இருக்கிறது. அப்ப இதுதான் தடையாக இருக்கிறது. தவம் சித்திப்பதற்கு தடை இதுதான். maharishi அவர்கள் ஒரு முறை சொல்வார்கள், அப்பா தவம் சித்திப்பது இருக்கட்டும், யாருக்காவது இறைவனை காண வேண்டும் என்று ஆசை இருக்கிறதா என்று கேட்டார். ஆம், இறைவனை காண வேண்டும் என்று ஆசை இருக்கிறது என்று கை தூக்குறாங்க. அவங்கள்ட்ட எல்லாம் என்ன சொல்கிறாரு, ஒன்றும் இல்லைப்பா, இறைவனுக்கும் உங்களுக்கும் இடையில அதை மறைத்து கொண்டிருப்பது ஒரு தூரம். என்ன என்று சொன்னால், உங்கள் மனதில் இருக்கக்கூடிய அத்தனை ஆசைகளையும் எழுதுங்கள் ஒரு நோட்டில் என்றார். ஒரு 500 ஆசைகளை எழுதிட்டார்னு வச்சுக்கோங்க. இதெல்லாமே மனசில் வச்சிருக்காரு.
இப்போ என்ன சொல்கிறாரு? அந்த 1ஆம் நம்பர் முதல் ஆசைக்கு பின்னால் நீ நின்று கொண்டிருக்கிறாய், 500வது ஆசைக்கு பின்னால் இறைவன் நின்று கொண்டிருக்கிறார். இறைவனை மறைப்பது இந்த 500 ஆசைகள் தான் என்று சொல்லிவிட்டார். அப்போ என்ன சொல்கிறாரு? ஆசை சீரமைத்தல் பயிற்சி செய்து இதில் தேவையில்லாத ஆசைகளை எல்லாம் எடுத்து விடு. அந்த லிஸ்ட்லேருந்தே எடுத்துரு. இதில் நோட்டில் எழுதணுமே அந்த லிஸ்ட்ல இருந்தா மனதிலிருந்து அதை என்ன பண்ணணும்? எடுத்து எறிந்து விட வேண்டும். இப்போது இது தேவையில்லாத ஆசைன்னு எடுத்தால் இந்த 500ல் என்ன ஆயிரும்? கிட்டத்தட்ட ஒரு 450க்கு மேலே 460 70 வரைக்கும் என்ன ஆயிரும்? தேவையில்லாத ஆசையாகவே இருக்கும். தேவையில்லாத ஆசைகளை எல்லாம் உள்ளே வச்சுருக்கோம். அப்போ அந்த தேவையில்லாததை தூக்கி எறிஞ்சோம்னாலே கிட்டத்தட்ட அந்த 500 அப்படிங்கிற அந்த இடைவெளி ஒரு 30 to 40 இடைவெளியாக குறைந்து விடும். இப்போ இறைவனுக்கும் உனக்கும் எவ்வளோப்பா டிஸ்டன்ஸு? அந்த 40 தான் டிஸ்டன்ஸ். எவ்வளவு அருகில் இறைவன் வந்து விட்டார் என்று சொல்லுவார். சரி, இந்த 40ஐயும் அப்புறம் இன்னும் கொஞ்சம் அதை ஆசை சீரமைத்தல் பயிற்சி செய், தேவையா என்று கேட்டால் அதுக்கடுத்து அதற்கு வசதி இருக்கிறதா, இதனால் நன்மையா இன்பமா துன்பமா, இப்படியெல்லாம் கேட்டு அதையும் நாம் விளக்கி விட்டோம் என்று சொன்னால் ஒரு 10 ஆசைகள் தான் நிற்கும். அப்போ என்னாச்சு? நமக்கும் இறைவனுக்கும் உள்ள தூரம் 1 to 10 இவ்வளவுதான். மிக குறைந்து நெருங்கிய நிலையில் இறைவன் வந்து விட்டார் என்று சொல்வார். இந்த 10 ஆசைகளையும் நிறைவேற்றிவிட்டால் நீ இறைவனை நேரடியாக பார்த்து விடலாம் என்று சொல்வார். ஆனால் இந்த 10 ஆசைகளும் எதை அடிப்படையாக கொண்டு இருக்கும் என்று சொன்னால் தேவைகளை அடிப்படையாக கொண்டு இருக்கும். இப்போ இந்த தவம் சித்திப்பதற்கு முக்கியமான ஒரு புரிதல் என்ன வேண்டும் என்று சொன்னால், தேவைகள் என்றால் என்ன என்ற உண்மை நமக்கு தெரிய வேண்டும். தேவைகளை தெரியாமல் தவத்தில் வெற்றி பெற முடியாது. எது தேவை? தேவைகள் 3 என்பது பசி, தாகம், தட்பவெப்பத்திலிருந்து பாதுகாப்பு, உடல் கழிவுகளின் உந்து வேகம். இதுதான் தேவை. அப்போ இது இல்லை என்று சொன்னால் உயிர் வாழ முடியாது. அப்போ இதுதான் தேவை. அப்போ இந்த 10 வந்து இதுக்குள்ளே அடங்குதுன்னு வச்சுங்க. இந்த 10ல் ஒரு 4 நிறைவேற்றினோம் என்று சொன்னால் புதிதாக ஒன்று 4 உள்ளே வச்சுருவோம். இப்போ இந்த 10 அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்போ இறைவனை காண்பதற்கு எது தடையாக இருக்கிறது? இந்த ஆசைகள். சரி, அப்போ இப்போ இறைவனுக்கும் நமக்கும் உள்ள தூரத்தை குறைத்து விட்டோம் அல்லவா? இந்த நிலைக்கு வந்து விட்டால் தவம் சித்திக்கும். எப்படி? அங்கே தேவை என்ற அடிப்படையில் தான் ஆசை இருக்கிறது. அந்த தேவை ஏற்படும் போது தேவை நிறைவு செய்து கொள்கிறோம். அடுத்து மீண்டும் தேவை வரும்போது அதை நிறைவு செய்து கொள்வதற்கு முயற்சி செய்கிறோம். அதன் மேல் நிறைவேறாத ஆசைகள் எதுவுமே மனதில் இல்லை, அதை எடுத்து எறிந்து விட்டோம். அப்போ என்ன ஆகிறது? இப்பொழுது தவம் சித்திக்கும்.
அப்போ அந்த thavam நமக்கு சித்திக்க வேண்டும் என்று சொன்னால் தற்சோதனையில் அகத்தாய்வு என்பது எந்த அடிப்படையில் ஆசை சீரமைத்து பயிற்சி செய்ய வேண்டும். அந்த ஆசை சீரமைத்தல் பயிற்சியில் இந்த தேவையில்லாததை வெளியே எடுக்க வேண்டும் என்று சொன்னால் சிறிதளவேனும் thavam இருக்க வேண்டும். அப்போ maharishi எப்படி கொடுத்திருக்கார் பாருங்க, தவத்தை படிப்படியாகத்தான் கொடுத்தார். அப்போ தவத்தின் உச்சநிலை thavam என்பது maharishi அவர் கொடுக்கவில்லை, முழுக்க முழுக்க தவ பயிற்சி தான் கொடுத்திருக்கின்றார். அப்போ thavam சித்திப்பது என்பது யார் கையில் இருக்கிறது? அவரவர் கையில் தான் இருக்கிறது. அவரவர் அந்த நிறைவேறாத ஆசைகளின் கூட்டத்தை எவ்வளவு மனதிலிருந்து எடுத்து விடுகிறாரோ அப்போ அது எண்ணமாக வருவதில்லை, எண்ணமாக வருவதில்லை. அது உள்ளே இருந்து கொண்டிருக்கும்போது எண்ணமாக வந்து இந்த தவத்தை கலைக்கிறது, thavam செய்ய விடாமல் தடுக்கிறது. அப்போ அந்த thavam சித்திப்பதற்கு தடை என்பதே மனதில் எழக்கூடிய எண்ணங்கள், அந்த எண்ணங்களுக்கு மூலமாக இருக்கக்கூடிய நிறைவேறாத அந்த பதிவுகள், இதுதான் காரணமாக இருக்கிறது. அப்போ அந்த அடிப்படையில் அதை தூய்மை செய்து கொண்டோம் என்று சொன்னால் thavam சுலபமாக சித்திக்கும் என்பதுதான் இந்த சிந்தனையின் மூலக்கருத்தாக இருக்கிறது. அதற்கு மேல் உடல் நலம். இப்போது நாம் thavam செய்ய வேண்டும் என்று சொன்னால் முதலில் உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். உடலில் நோய்வாய்ப்பட்டு உடல் ஆரோக்கியம் இல்லாமல் ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் thavam செய்வதற்கான இருக்கையில் அமர்வதே இயலாத காரியமாக ஆகிவிடும். அப்போ thavam சித்திக்க வேண்டும் என்று சொன்னால் முதலில் உடல் ஆரோக்கியம் தேவை. அதனால maharishi என்ன சொல்லிட்டாங்க, thavam கொடுப்பதற்கு முன்னால் உடற்பயிற்சி என்பதை கொடுத்தார்கள். உடற்பயிற்சி கொடுத்து அந்த 5 அளவு முறை கொடுத்து அதன் பிறகு அந்த ஆரோக்கியம் ஓரளவுக்கு நமக்கு சித்திக்கும் பொழுதுதான் thavam என்பதற்கு அமருவதற்கே நாம் தகுதி பெறுகிறோம். அந்த அடிப்படையில் thavam சித்திப்பதற்கு உடல் ஆரோக்கியம் என்பது மிக முக்கியம். நீங்கள் பதஞ்சலி யோகம் என்று சொல்லுகிறோமே, அஷ்டாங்க யோகம், அதில் dhiyanam என்பது எந்த இடத்தில் வருகிறது? 7வது இடத்தில் தான் வருகிறது. யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம் இதெல்லாம் முதல் பகுதியில் வந்துடுது. அது உடலையும் நமது வாழ்க்கையையும் என்ன பண்ணிடுறோம், ஒழுங்குபடுத்தி கொள்கிறோம். அதுக்கடுத்து பிரத்யாகார, தாரணா, dhiyanam, 7வது இடத்துல dhiyanam வருது. அப்போ அதுக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த உடலை நமது வாழ்க்கையை என்ன பண்ணிக்கிறோம், அதை ஆரோக்கியமாக மாற்றிய பிறகுதான் thavam என்பதிலேயே நாம் ஈடுபட முடியும் என்பதுதான் அஷ்டாங்க யோகமும் கூறுகிறது. அப்போ maharishi என்ன பண்ணிட்டாங்க, அந்த இயமம் நியமம் இரண்டையும் இந்த தியானத்தோடு இயமம் நியமம் பிரத்யாகார தாரணா இது எல்லாத்தையும் தியானத்தோடு இணைத்து அவர்கள் ஆக்கினை தீட்சை கொடுப்பார்கள். கொடுத்து என்ன செய்து விட்டார்கள்? தியானத்தோடு சேர்ந்து அகத்தாய்வு என்று ஒன்று கொடுத்தார்கள் அல்லவா? அங்கே என்ன ஆகிறது? இந்த இயமம் நியமம் அதெல்லாமே என்ன ஆயிரும்? அங்கு அந்த அகத்தாய்விலே மாற்றம் அடைந்துவிடும். அப்போ இதெல்லாத்தையும் தனித்தனியாக வைக்கிறதுக்கு பதிலாக அது எல்லாத்தையும் ஒன்றா வச்சுட்டாரு. ஆசனம் பிராணாயாமம் என்பதை உடற்பயிற்சியாக கொடுத்து விட்டார். ஆக தவம் சித்திக்க வேண்டுமா? உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வோம். மனதில் தேவையில்லாத அந்த ஆசைகளை எடுத்து கலைந்து அதை எடுத்துவிட்டு மனதை ஒரு எம்டி மைண்ட் என்ற நிலைக்கு வருவதற்கு வசதியாக அதை ஆக்கிக்கொள்ள வேண்டும். இது இல்லாமல் தவம் சித்திக்காது. சில பேர் மனதில் நிறைய ஆசைகளை வைத்துக்கொண்டு, நிறைவேறாத ஆசைகளை வைத்துக்கொண்டு இந்த ஆசைகள் நிறைவேறுவதற்காக தவம் சித்திக்க வேண்டும் என்று சிலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சில ஆசிரியர்கள் அதையும் சொல்லிக் கொடுத்து கொண்டும் இருக்கிறார்கள். இது ஒரு தவறான வழிகாட்டுதல். மனதில் நிறைவேற வேண்டியவைகளை எல்லாம் வைத்துக்கொண்டு தவம் செய்து கொண்டு அது நிறைவேறும் என்று நினைத்து நினைத்து நிறைவேறிக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்களே, அவர்கள் உங்களுக்கு நல்ல வழியை காட்டக்கூடிய ஆசிரியர்கள் அல்ல. அவர்கள் இப்படி சொல்லிக் கொடுப்பவர்கள் அனைவரும் அவர்கள் ஒரு அமைப்பை வைத்துக்கொண்டு நன்கொடை பெற்றுக்கொண்டு அவர்கள் கோடீஸ்வரனாக ஆகுவதற்கான ஒரு வழியை ஆன்மீக தேடிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள். சாதாரணமாக வேறு ஏதோ வேலை பார்த்து ஒரு வியாபாரம் செய்து பொருள் ஈட்டலாம். ஆனால் ஆன்மீகத்தில் பொருள் ஈட்ட வேண்டும் என்று வருபவர்கள் தான் இப்படி குறுக்கு வழியை சொல்லிக் கொடுப்பவர்களாக ஆகிறார்கள். இப்படி சொல்லிக் கொடுப்பவர்கள் பெரும்பாலும் அதிகமான ஒரு கட்டணம் வாங்கி கொண்டு aanmeegam சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஷனலாக மாறிடுறாங்க. அப்படி இல்லை என்று சொன்னால் ஒரு அறக்கட்டளைகள் வைத்துக்கொண்டு நன்கொடை வாங்கி கொண்டு அதன் மூலம் அவர்கள் பொருளீட்டுவது, அவர்கள் வசதியை பெருக்கிக் கொள்வது என்பதற்காக மாறிவிடுகிறார்கள். உண்மையான aanmeegam என்பது விடுதலை பெறுவது தானே தவிர மனதிலிருந்து இதை எல்லாவற்றையும் எடுத்து வெளியே வைத்துவிட்டு அதிலிருந்து விடுதலை பெறும் பொழுதுதான் தவம் சித்திக்கும். அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த தவத்தை தவறாக பயன்படுத்தக்கூடிய நிலையாக மாறிவிடும். அதனுடைய பின் விளைவுகள் அவருக்கும் அவருடைய சந்ததிக்கும் அது மோசமான விளைவுகளாகத்தான் மாறும். ஆக உண்மையை உண்மையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் மனதில் தேவை என்பதை நாம் புரிந்து கொண்டு அந்த தேவையின் அளவில் வாழும் பொழுதுதான் thavam நமக்கு சித்திக்கும். அப்பொழுதுதான் உண்மையான தவ உணர்வு நிலைக்கு நாம் செல்ல முடியும் என்ற ஒரு சிந்தனையை இன்றைய சிந்தனையாக கொள்வோம். நல்ல சிந்தனைகளை சமுதாயத்துக்கு விதைத்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். வாழ்க வளமுடன்.